ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ மூலமாக மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப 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 மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, BT/BRTE vacancy increase group வந்து சேலத்தில் ஒற்றை கோரிக்கை, அவங்க வச்ச கோரிக்கையை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். காத்திருந்த எங்களுக்கு நியமன தேர்வு வைத்து கொடுத்த தமிழக அரசுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இருந்த போதிலும் 12 வருடங்கள் காத்திருப்புக்கு பின் 3192 என்பது மிகவும் குறைவான காலி பணியிடங்களாக உள்ளது. அது எதிர்பார்த்த எங்களுக்கு மிகுந்த மன வேதனையை அளிக்கிறது. ஆகையால் தயவு கூர்ந்து பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்களை தேர்வு எழுதி எங்களை வைத்து முழுவதுமாக நிரப்பி தருமாறு முதலமைச்சர் ஐயா அவர்களை பணிந்து கேட்டுக்கொள்கிறோம்.